தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சடையாண்டி இணைந்திருக்கிறார். சடையாண்டி, கேரளாவின் எந்தெந்த பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
முக்கியமா லாவண்யா, தென்மேற்கு பருவமழை இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே தொடங்கி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழையானது கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிகப்படியான மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பருவமழை. இந்தியாவில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமானது நடப்பாண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே தொடங்கியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. வழக்கமாக ஜூன் ஒன்னாம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். ஆனால் இம்முறை முப்பதாம் தேதியே தென்மேற்கு பருவமழையானது தொடங்கியிருக்கிறது. கடந்த ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது. ஆனால் நடப்பாண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே தொடங்கி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இனி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நான்கு மாதங்களுக்கு இந்த தென்மேற்கு பருவமழையானது இந்தியா முழுவதும் மழை கொடுக்கக்கூடிய மழை கொடுக்கக்கூடிய ஒரு பருவமழை தற்பொழுது கேரளாவில் தொடங்கி இருக்கிறது. இனி அடுத்த நான்கு மாதங்களுக்கு மற்றும் தமிழ்நாடு அதை ஒட்டி இருக்கக்கூடிய வட இந்தியா பகுதிகளில் தொடர்ந்து முன்னேறி செல்லும். ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லி ஆகிய பகுதிகளில் நிலவக்கூடிய கடுமையான வெயில், அதன் காரணமாக காற்றினுடைய ஈரப்பதம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த காற்றினுடைய ஈரப்பதம் குறைவதன் காரணமாகத்தான் அரபிக்கடல், இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சி காற்றானது தென்மேற்கு திசையில் வீசக்கூடும். அதைத்தான் நாம் தென்மேற்கு பருவமழை என்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே தொடங்கி இருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.